தளபதி காரில் வராருப்பா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காரை நகர விடாமல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து குமிஞ்சிட்டாங்க. ஸோ நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் கூட மூவ் பண்ண முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு க்ரௌடு கேரளா ஃபேன்ஸ் எல்லாருமே குமிஞ்சிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா எப்படி நடந்தது அப்படின்றது எல்லாம் யாராலுமே எதிர்பார்க்க முடியல. ஆனால் சொல்லுவாங்க எல்லாருமே, கேரளாவில் தான் நம்ம தளபதிக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் பலமே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அது எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க, இப்போ பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு எந்த அளவுக்கு க்ரௌடு இருக்குது அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஸோ அந்த அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதை விட கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் பட்டாலுமே அந்த ஒரு ஸ்டேடியத்துக்கு வந்து குமிஞ்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோட் படத்தோட ஷூட்டிங் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அவங்க வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வெளியில இருந்து தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கோட் படத்தோட ஷூட்டிங் வந்து எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போலீஸ் ப்ரொடக்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் தான் நடக்க போகுது. என் ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க நம்ம தளபதியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக. நம்ம தளபதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மைலோட பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பாய் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்ம தளபதியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காம இப்போ போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தளபதி பார்த்தீங்கன்னா புதிய புதிய அப்டேட்டாக தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.